Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி செஞ்சேரிமலை ஏரியாவில் ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்புங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தென்னை மரம்னா இப்போ தான் வச்சுருக்குறாங்க, வச்சு ஒன்றரை வருஷமாச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த தார் ரோடு பேஸ்லேயே இந்த ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்துருக்குதுங்க. இந்த ரெண்டு ஏக்கருக்கு உங்களுக்கு தண்ணி சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க. உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஃபுல்லாமே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கிறாங்க. தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்துருக்குதுங்க. ரோடு பேஸ் ஒரு நூற்றி எழுபதுலேருந்து நூ இரநூறு அடிக்குள்ளே வருங்க. ஸ்கொயராக இருக்குதுங்க. பக்கத்துலேயே இந்த பூமிக்கு பேக் சைடு தென்னந்தோப்புங்க, இன்னொரு சைடு தென்னந்தோப்புங்க. இந்த பூமியோட ஆப்போசிட்லாம் பாருங்க, எம்டி லேண்டு விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. செஞ்சேரிமலை உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் நிறைய பேர் லேண்டு கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. வந்து பாருங்கள். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ஒன்றுமே இல்லைங்க ரோடு பேஸ்லிங்க. இதோட மொத்த ரேட்டு வந்து உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி வாங்கி தர்றேங்க. இடத்த வந்து வருங்க, பிடிச்சா பேசிக்கலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நீங்கள் வரும்போது உங்கள் பட்ஜெட் பொறுத்து ஒரு நாலஞ்சு இடம் காமிச்சிட்றேங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியுங்க. எல்லா ஏரியாவுமே காமிக்கிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.